Hello hello, ஏ இருக்கியாடி?
இருக்கேன் இருக்கேன்.
அப்புறம் ஏண்டி உம்முன்னு இருக்க? வாயில ஏதாச்சும் வச்சு அடைச்சிருக்கியா? தீனி பண்டாரம்.
அதெல்லாம் ஒன்னும் இல்லடி.
பரவாயில்ல சொல்லு.
என்னடி சொல்லணும்? உன் மேல செம்ம கோவத்துல இருக்கேன்.
கோவமா இருக்கியா? ஏண்டி, நான் என்ன பண்ண?
என்ன பண்ணுனியா?
ஆமா, நான் என்ன பண்ண?
பின்ன என்னடி, என்ன பொண்ணு பார்க்க வராங்கன்னு சொன்ன, நீ பாட்டுக்கு சொல்லிக்காம ஓடிட்ட.
அது ஒரு முக்கியமான வேலை, ஒரு ஃபோன் வந்துச்சா அதான்.
அப்படி என்னடி உனக்கு முக்கியமான வேலை சொல்லு? என்ன பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, கூட நீ இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். வந்து நல்லா தானே சிரிச்சு பேசிட்டு இருந்த, திடீர்னு ஓடிட்ட, அதுவும் சொல்லாம கொல்லாம.
ஏ சாரிடி, அதான் சொன்னல ஒரு முக்கியமான வேலை ஃபோன் வந்துச்சுன்னு, அதனால தான்.
அதான் அப்படி என்ன முக்கியமான வேலைன்னு கேக்குறேன்.
அது தாத்தாவுக்கு உடம்பு முடியலன்னு ஃபோன் வந்துச்சு, அதனால தான் கிளம்பிட்டேன்.
அச்சச்சோ, அப்படியா?
ம் ம் உடனே வர சொன்னாங்க, அதான் அங்க உன்கிட்ட இது சொன்னா சரியா இருக்காதுன்னு தான் கிளம்பிட்டேன். சாரிடி.
ஏ அதை விடு, தாத்தா எப்படி இருக்காரு?
ஒரு பிரச்சனையும் இல்லை, லேசா தலை சுத்தல் அவ்வளோதான்.
ஓ சரி சரி,
அப்புறம் என்னாச்சு நான் போனதுக்கு அப்புறம்?
அது நிறைய ஆச்சு. சரி சரி அதை விடு, நீ அவரை பாத்தியா?
எவர?
அதாண்டி அவரு.
எவரடி?
ஏய், என்ன பொண்ணு பார்க்க வந்தாங்கல்ல, அவரு தாண்டி.
ஓ ஓ, அவரையா? ஏன் கேக்குற?
சும்மாதான், நீ சொல்லு.
இல்லடி, நான் சரியாவே பார்க்கல.
ஏய் என்னடி, அவர் வரும்போது நீ வீட்ல தானே இருந்த, அப்புறம் பார்க்கலன்னு சொல்ற?
இல்லடி, நான் உன்னை ரெடி பண்றதுலே கவனமா இருந்தேன், அதனால தான் பார்க்க முடியல.
ஏய் என்னடி, நீயாவது அவரை பார்த்திருப்பேன்னு பார்த்து உனக்கு கால் பண்ணா நீயும் அவரை பார்க்கலன்னு சொல்ற?
ஓ இல்லடி, நான் பார்க்கவே இல்லை அவரை.
சரி விடு.
நீ பார்த்தல, எப்படி இருந்தாரு?
பார்த்தேன், நான் பார்க்காமையா? பார்த்தேன், பார்த்துக்கிட்டே இருந்தேன்.
ஓஹோ
சூப்பரா இருந்தாருடி.
ஓஹோ.
ரொம்ப அழகா பொறுமையா சிரிச்ச முகத்தோட இருந்தாரு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடி. ஏய் என்னடி ஏதோ பொறணி கேக்குற மாதிரி ஊவான்னு சொல்லிட்டு இருக்க?
இல்லடி, நீ சொல்லிட்டு இருக்க, நான் என்ன சொல்ல முடியும்?
ஏய் நான் அவரை பிடிச்சிருக்குன்னு சொல்றேன், உன் குரல்ல ஒரு சந்தோஷமே இல்லையே.
அப்படிலாம் இல்லடி, ரொம்ப சந்தோஷமா இருக்க. என்ன நேர்ல பார்த்தா உனக்கே தெரியும்.
அவர் எங்க அப்பா அம்மா கிட்ட ரொம்ப மரியாதையாவும் அன்பாவும் பேசினாரு.
ஓ,
அவரை என் அப்பா அம்மாக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
அப்புறம் என்னடி, அப்பா அம்மாவுக்கும் பிடிச்சிருக்கு, உனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. சட்டை போட்டுன்னு கல்யாணத்துக்கு ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணிக்க வேண்டியது தானே?
எனக்கு பிடிச்சிருக்கு சரி, அவருக்கும் என்ன பிடிக்கணும்ல. அவங்க பதிலுக்காக தான் நான் காத்துட்டு இருக்கேன்.
வெயிட் பண்ணிட்டு இருந்தியா?
ஆமாண்டி, அவர் ஃபோன் காலுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்போ அவரு வீட்ல இருந்து ஃபோன் வந்துச்சா?
வந்துச்சு, அதனாலதான் நான் உடனே உனக்கு கால் பண்ணேன்.
என்ன சொன்னாங்க?
ஏய் என்னடி இவ்ளோ நேரம் ஊ ஊன்னு கேட்டுட்டு இப்ப மட்டும் என்னடி இவ்ளோ ஆர்வமா கேக்குற?
சொல்லுடி, என்ன சொன்னாங்க?
என்ன சொன்னாங்கன்னா,
சீக்கிரமா சொல்லேண்டி.
அவங்க கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாங்களாம்.
நாளைக்கு கோவில்ல தட்டு மாத்திக்கலான்னு சொல்லிட்டாங்க.
நாளைக்கே வா.
நல்ல காரியத்தை தள்ளி போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்பா தட்டு மாத்திக்கிறதுக்கு நாளைக்கு ஓகே சொல்லிட்டாரு.
அப்போ நாளைக்கு காலையில கோவில்ல தட்டு மாத்துறீங்களா?
ஆமாண்டி, அப்பா அப்பவே கோவிலுக்கு கிளம்பி போயிட்டாரு. ஏன்னா எல்லா ஏற்பாடையும் பண்றதுக்கு. தோ பாருடி, என்ன பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு தான் நீ சொல்லாம கொல்லாம ஓடி போயிட்ட. நாளைக்கு ஃபுல்லா நீ ஏன் கூட தான் இருக்கணும், சரியா? ஏய் என்னடி சைலண்டா இருக்க, பதிலையே காணோம்.
சரிடி, வந்துடுறேன்.
சரிடி, அம்மா கூப்பிட்டுட்டு இருக்காங்க, நான் அப்புறமா பேசுறேன். பாய்.
என்ன நடக்குதுங்க?
என்ன நடக்குது? நீயே பாக்குறல்ல, ஒன்றும் நடக்கல.
அவ ஃபோன் பண்ணி ஏதோ கல்யாணத்துக்கு நீ ஓகே சொல்லிட்டேன்னு, ஏதோ கோயில நிச்சயதார்த்தம்னு சொன்னான். சொல்லு, எனக்கு படபடப்பா இருக்கு.
நான் தான் சொல்ல சொன்னேன்.
நீ சொல்ல சொன்னியா?
ஆமா,
எதுக்கு? எனக்கு ஒன்னும் புரியல.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கொஞ்சம் முழுசா கேளு ரேவதி. அன்னைக்கு அப்பா திடீர்னு என் கல்யாணத்தை பத்தி பேச ஆரம்பிச்சாரு. நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன். இப்ப எதுக்குப்பா என் கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க? பிரியா கல்யாணம் முடியட்டும்னு சொன்னேன். அந்த பொண்ணோட அப்பா எங்க அப்பாவுடைய பல நாள் ஃப்ரெண்டாம். ரொம்ப நாளா அந்த பொண்ணுக்கு என்னை கேட்டுக்கிட்டே இருந்தாராம். அப்பாவும் என்னென்னமோ சொல்லி தட்டி கழிச்சிருக்காரு. அன்னைக்கு சந்தையில எதாச்சியா பார்த்தப்போ அப்பா அவரை பிரியா கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்காரு. அதுக்கு அவரு, முதல்ல நீங்க பொண்ணை வீட்டுக்கு வந்து பாருங்க, அப்பதான் பிரியா கல்யாணத்துக்கு வருவேன்னு சொல்லிட்டாராம். அப்பாவுக்கும் வேற வழி தெரியல. சங்கடத்தோட தான் இதை என்கிட்ட சொன்னாரு. அதான் போய் சும்மா பார்த்துட்டு மட்டும் வரலாமேன்னு.
எனக்கும் அந்த நேரத்தில் மறுக்க முடியல ரேவதி. அப்பதான் நீயும் ஃபோன் பண்ணி அதே டைம்ல மீட் பண்ணலாமான்னு கேட்ட. நல்லா யோசிச்சு பாரு, அப்ப அந்த மேட்டரை சொல்லியிருந்தா நீ எப்படி ரியாக்ட் பண்ணியிருப்ப? கோவப்பட்டிருப்பல்ல? அதான் வேற வழி இல்லாம உங்ககிட்டயும் போய் சொல்ல வேண்டியதாயிடுச்சு. அதுக்கப்புறம் நீயும் என் கூட பேசலையா? கோயிலுக்கு வேற அவன் கூட வந்துட்ட. என்னாலையும் பேச முடியல. எப்படி உன்னை பார்க்கறது, உங்ககிட்ட எப்படி இதை சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியல ரேவதி. என்ன பண்றதுன்னே தெரியல ரேவதி. அதான் மறுபடியும் அந்த பொண்ணை பார்த்து அவகிட்ட எல்லா உண்மையும் சொன்னேன். நல்ல வேளை அவ உன் ஃப்ரெண்டா வேற போயிட்டா, அதனால டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா. அவளை விட்டு இது எல்லாத்தையும் சொன்னா நீ கேப்பியான்னு எனக்கு தெரியல, நான் கூப்பிட்டா வருவியானும் தெரியல. அதான் இப்படி ஒரு பொய்ய சொல்லி. சாரி ரேவதி, நான் பண்ணது தப்பு தான். சத்தியமா நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா எனக்கு வேற வழி தெரியல ரேவதி. ஆனா ஒரு செகண்ட் கூட உன்னை விட்டுணும்னு நினைச்சதே கிடையாது. அப்படி ஒரு எண்ணம் எனக்கு வந்துச்சுன்னா நீ என்னை வெறுக்க வேணாம், நானே என்னை வெறுக்க ஆரம்பிச்சிருவேன். இது எதையுமே நான் ஃபோனில் சொல்ல முடியாது ரேவதி. ஃபோனில் எந்த சண்டையையும் எந்த பிரச்சனையும் தீர்க்கவே முடியாது. நான் சொல்றது உனக்கு முழுசா புரியாது. நீ நினைக்கிறது ஏன் மண்டைக்கும் ஏறாது. நான் இயல்பா சொல்றது உனக்கு ஹர்ட் ஆகும். நாம ரெண்டு பேருமே தப்பா புரிஞ்சுக்குவோம். ஃபோன்ல சால்வ் ஆன சண்டையை ஏதாவது ஒன்று காட்டு பார்ப்போம். பிரச்சனை பெருசாகுமே தவிர குறைஞ்சிருக்கவே குறைஞ்சிருக்காது. நேரில் பார்த்தாதான் நான் பேசுறது என் கண்ணிலையும் தெரியும். உதடு பொய் சொல்லும், ஆனா கண் பொய் சொல்லாதுல்ல. நான் சொல்ற வார்த்தையும் என் மனசும் உண்மைன்னு சொல்லதான் உன்னை நேர்ல வந்து பார்க்க சொன்னேன்.
அதுக்காக இப்படி ஒரு குண்டு தூக்கி போடுவியா? உன்னை அடிச்சிருவேன்.
சாரி.
போடா.
ஆனா ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
என்ன
இன்னைக்கும் நீ அந்த அழகோட வந்துருவியோன்னு தான். இன்னைக்கு எதுவும் சொல்ல முடியாதுன்னு நினைச்சிட்டு.
அவன் இன்னைக்கும் கிளம்பும் போது கேட்டான் எங்க போறேன்னு. நான் எதுவுமே சொல்லாம வேகமா ஓடி வந்துட்டேன்.
ஆனா அன்னைக்கு கோவில வந்து இறங்கின பாரு அவன் கூட அப்படியே சுருன்னு ஏறிடுச்சு.
தெரியும், நான் மட்டும் என்ன சிரிச்சு சந்தோஷமாவா இருந்தேன்? எனக்கும் கடுப்பாதான் இருந்துச்சு.
சரி, இப்ப எல்லாம் சால்வ் ஆயிடுச்சுல்ல? எந்த கோபமும் வருத்தமும் இல்லையே? ஒன்னதான், எந்த வருத்தமும் இல்லையே? அப்புறம் என்ன, சிரிக்கலாம்ல?
அப்பா,
என்னங்க என்னங்க ஆச்சு? சொன்னா தானேங்க எங்களுக்கெல்லாம் தெரியும்.
என்னாச்சு?
தெரியாது.
என்னங்க ஏன் அழுவுறீங்க? என்னன்னு சொல்லுங்க.
Hello,
சொல்லு பிரியா.
எங்க இருக்க?
வீட்டில் தான் இருக்கேன். சொல்லு, என்னாச்சு?
கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வர முடியுமா?
ஏன் என்னாச்சு?
எவ்வளவு நேரம் ஆகும்?
எதுக்கு திடீர்னு?
என்னன்னு தெரியல, அப்பா ரொம்ப நேரமா அழுதுட்டு இருக்காரு.
யார் சொல்ற? வீரபாண்டி மாமாவையா?
என் அப்பான்னு சொல்ற, திரும்பவும் ஒரு வாட்டி அவரான்னு கேக்குற, நான் என்ன சொல்றது?
அவர் எதுக்கு அழணும்?
அதை கேட்கதான் உன்னை இங்க வர சொல்றேன். அவர் யாருக்கிட்டயும் பேச மாட்டேங்கிறாரு.
சரி, வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்க?
எல்லாரும் இருக்காங்க, அவர் பக்கத்துல தான் இருக்காங்க.
எல்லாரும் இருக்கும்போது அழுதுட்டு இருக்காரா? அது உங்க அப்பா. அவர் அப்படிப்பட்ட ஆளே கிடையாதே.
அதான் எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு சரவணா. நீ கொஞ்சம் சீக்கிரம் வீட்டுக்கு வரியா?
பிரியா கொஞ்சம் இரு. என்ன பிரச்சனை ஏதுன்னு தெரிஞ்சா தானே நான் வந்து ஏதாவது யூஸ்ஃபுல்லாக பேச முடியும். திடீர்னு வானா என்ன பேசுறது?
அதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல. இப்ப நீ சீக்கிரமா வீட்டுக்கு வர முடியுமா முடியாதா? ரொம்ப பதட்டமா இருக்கு, என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல.
சரி சரி, நீ பதறாத. ஒரு 10 நிமிஷத்துல நாங்கள் வந்துடுறேன்.
சீக்கிரம் வா.
சரி. பிரியா,
ம், வா சரவணா.
என்னாச்சு மாமா? ஏன் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க? மறுபடியும் தான் நெஞ்சு வலிக்குதா? டாக்டர் வர சொல்லிட்டா மாமா? யாராவது கஷ்டப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டாங்களா? மாமா என்ன மாமா, என்னன்னு சொல்லுங்களேன். மாமா இப்படி எதுவுமே சொல்லாம நீங்க அழுதுட்டே இருந்தா நான் என்ன நினைக்கிறது? ஏதாவது சொல்லுங்களேன் மாமா.
மாமா, என்ன மாமா பிரச்சனை? நீங்க இப்படி எதுவுமே சொல்லாம இருக்கிறது எல்லாருக்கும் பயமா இருக்கு மாமா. என்னன்னு சொல்லுங்களேன் ப்ளீஸ்.
பிரியா மாப்பிள்ள,
நான் எதுவும் பண்ணல.
பிரியாவுக்கு என்ன மாமா?
அவளுக்கு கல்யாணமாக போகுதுல்ல,
ஆமா.
அதான் மாப்பிள்ள.
ஏன் மாமா, உங்களுக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையா?
அப்படி இல்லை மாப்பிள்ள, உண்மையை சொல்லணும்னா ஆரம்பத்துல இந்த கல்யாணம் சரியா வருமான்னு நான் யோசிச்சேன்தான். எல்லாரும் ஒன்னா சேரணுங்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டேனே தவிர இந்த கல்யாணம் சரியா தப்பான்னு என் மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு மாப்பிள்ள.